கையில சகா பிரதர்ஸ். ஏய் கையில வைப்பா, கையில. என்று வார்த்தைகள் பேசாதீங்க. அவர்
நம்ம வேலுமுறை மாட்டா.
கையில வைப்பா, சகா பிரதர்ஸ் கையில வை, கையில வச்சு விளையாடு.
சித்தப்பா வேற கூப்பிடணும்.
அழகிரி பேரவை விருதுநகர் மாவட்ட பொறுப்பாளர் கரியாபெட்டி அவர்களை வருக வருக என வரவேற்கிறோம். மீண்டும் மீண்டும் தெரிவித்துக் கொள்கிறோம். எங்களுக்கு இரண்டாம் பரிசு அளித்த நல்ல உள்ளங்கள் கொண்ட கே கே கருப்பு அண்ணன் அவர்களுக்கு மூக்க அழகிரி பேரவை விருதுநகர் மாவட்ட பொறுப்பாளர் காரியாபட்டி அவர்களை வருக வருக என வரவேற்கிறோம். மீண்டும் மீண்டும் செய்யுமாறு கேட்டுக்கொள்கிறோம். அண்ணே இங்கிட்டு வாங்கண்ணே, அண்ணே இப்படி வாங்க, கமிட்டியை பக்கத்து இங்கிட்டு இதுக்கு நேரம் வாங்கண்ணே. அண்ணனுக்கு சால்வை பொன்னாடை பொறுத்துங்கப்பா, பொன்னாடை பொறுத்திடுங்க கொஞ்சம். அண்ணனுக்கு பொன்னாடை போற்றி கவிக்கப்படுகிறதுப்பா, கௌரவிக்கப்படுகிறது. போட்டாடுங்க போட்டாடுங்க. கடமங்கலம் 5 வெற்றி புள்ளியும் தஞ்சாவூர் வெற்றி புள்ளிகளை தொட போகின்றன. மாணிக்கவாசகர் பி டீம் 2 புள்ளிகளும் தோணுகால் 5 புள்ளிகளும் எடுத்து ஆட்டம் ஆடிக்கொண்டிருக்கின்றன.
இங்க பாருப்பா, அங்கிட்டு ரெண்டு பேர்த்தையும் பேச சொல்லல. என்ன பேரு உங்களாவே? ஒரு வெற்றி புள்ளி மாணிக்கவாசகர் அணி பி டீம். அகோ பிரதர்ஸ்க்கு ஒரு வெற்றி புள்ளி. தண்ணி வண்டியில தண்ணியை பிடிங்கப்பா, கொஞ்சம் வேகமா பிடிங்க. கொஞ்சம் பிளேயர்ஸ் பூரா தண்ணியை கொடுங்க, கமிட்டிக்கு தண்ணியை கொடுங்க. ஃபுல்லா டயர்ட் ஆயிட்டாங்க, தண்ணியை கொடுங்க, தண்ணியை கொடுத்து சரி பண்ணுங்க. மாணிக்கவாசகர் அணி ஒரு வெற்றி புள்ளி. தஞ்சாவூருக்கு தேர்ட் ரைடுப்பா, தஞ்சாவூருக்கு தேர்ட் ரைடு. ஏய் கையில வைப்பா, கையில, ஒன்னும் அவசரம் இல்லை. மாணிக்கவாசகர் அணி 5 புள்ளிகளும் தோணுகால் 6 புள்ளிகளும் எடுத்து ஆட்டம் ஆடுகின்றன.
அந்த டைம் ஓரம் கட்டிக்கிட்டாங்க லூசுவங்கெல்லாம். அவங்க பூரா பெஸ்ட்டாக பணத்துக்காடா, பூரா காசு.
மாணிக்கவாசகர் ஏன் அந்த 3 ட்ரம்லையும் தண்ணியை பிடிச்சுக்கோங்கப்பா. ஏன்னா தண்ணி வண்டி திருப்பி திருப்பி வராது. ஒரு வாட்டி சொன்னா ஒரு வாட்டி தான் வரும், போயாம சொல்ல முடியாது. கடமங்குளம் அந்த ரெங்கா உட்காந்துக்கோ, தெரியல ஒண்ணும்.
நகன் நகண்டு வாப்பா. இங்கிட்டு பாயிண்ட் சொல்றேன், இந்த பாயிண்ட் சொல்லு.
தோணுகால் 7 வெற்றி புள்ளிகளும் மாணிக்கவாசகர் பி டீம் 5 வெற்றி புள்ளிகளும் எடுத்து ஆட்டம் ஆடுகின்றன. சூப்பர் சூப்பர். தோணுகால் அணிக்கு ஒரு வெற்றி புள்ளி.
அண்ணா மூர்த்தி ரங்கலா.
வெற்றி புள்ளிகளும் மாணிக்கவாசகர் பி டீம் 5 வெற்றி புள்ளிகளும் எடுத்து ஆட்டம் ஆடுகின்றன. தம்பி கிளைம் பண்ணக்கூடாதியா? அம்பையர் திருப்பி உறுதியானது, அது உறுதியானது, அம்பையருக்கு தெரியும். நீங்க பிளேயர்ஸ் அமைதியா விளையாண்டுட்டு போங்க. எந்த ஒரு அம்பையர் தான் என்னங்க பண்ண போறோம்? வேலை ஏதோ அதை பாரியா, இதெல்லாம் தேவையில்லாத பேச்சு பேசாதியா. தம்பி அம்பையர் ஆர்கியூ பண்ணாதப்பா. தம்பி ஆர்கியூ பண்ணாத, அம்பையர் சொல்றதே உறுதி. நீ எத்தனை வாட்டி கத்துனாலும் வேஸ்ட் இது. நீ வாட்டுக்கு பேசான்று உன் வேலை ஏதோ அதை பார்த்து விளையாடுங்கப்பா. அம்பையர் சொல்லுவார், அம்பையர் தெரியும். தம்பி தம்பி தேவையில்லாத பேசாதயா. ஏய் தம்பி வெளியால பேசாத, நீ இரு, அவங்களுக்கு தெரியும், நீ பேசான்று. தம்பி தேவையில்லாத வார்த்தைகள் பேசாதீங்க, அவங்களுக்கு தெரியும். அண்ணே நடுவுல எதுக்கு இத்தனை பேர் வெட்டி அடிக்கிறீங்கன்னு தெரியல. எல்லா பேரும் வெளியே போங்க, கொஞ்சம் ஒவ்வொரு சைடு ஒவ்வொரு வாரமா பாருங்க. இப்படி நின்றீங்கன்னா எப்படி? கமிட்டி மெம்பர்ஸ் வாங்கப்பா, கொஞ்சம் தள்ளி விடுங்க. நடுவுல நிக்கிறவர்லாம் பிச்சுக்குள்ள நிக்கிறாங்க, எங்கிட்ட விளையாடுறது? வாங்க கமிட்டி மெம்பர் கொஞ்சம் வேகமா வாங்க, கொஞ்சம் வெளியே ஏத்துங்க எல்லாமே ஆளுகளை. தம்பி திறமைக்கு தான் பரிசு. விளையாண்டு எடுத்துக்கோ பாயிண்ட. எதுக்கு அடிதடின்னு போற? விளையாட தானே வந்திருக்க, விளையாண்டு எடு. திறமைக்கு தான் பரிசு, விளையாடு, முடிஞ்ச அளவுக்கு விளையாண்டு பாயிண்ட் எடு. கடைசி ஒரு நிமிடம், கடைசி ஒரு நிமிடம், கடைசி ஒரு நிமிடம். கையில வச்சு, கையில வச்சுருங்க. மாணிக்கவாசகர் அணி 8 வெற்றி புள்ளிகளும் தோனுகால் அணி 12 வெற்றி புள்ளிகளும் எடுத்து ஆடுகின்றன. தஞ்சாவூர் 2 வெற்றி புள்ளிகளும் கடமங்குளம் 13 வெற்றி புள்ளிகளும் எடுத்து ஆட்டம் ஆடுகின்றன.
Each one point வெற்றி பார் சகோ பிரதர் தோணுகால் அணி. சூப்பர் பா. கை கொடுத்துட்டு போங்க. நாளைக்கு நாளைக்கு பார்க்கணும்ல எல்லா பேரும். கை கொடுத்துட்டு ஃப்ரெண்ட்ஸ் ஆயிட்டு போயிருங்க.